எப்பவுமே நாம வந்து வெளிநாட்டு புத்தகங்களை படிச்சுதான் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணுமா? தமிழகத்துல இந்த மாதிரி எல்லாம் யாரும் எழுதுறது இல்லையா? இல்ல அப்படிப்பட்ட எழுத்தாளர்கள் இல்லையா? ஏன் வந்து தமிழ்ல இருக்கக்கூடிய புத்தகங்களை நாம படிச்சு தமிழ் எழுத்தாளர்களை ஏன் ப்ரமோட் பண்ண கூடாது? எப்பவுமே உலகளாவிய அளவுல ஆங்கில புத்தகங்களை படிச்சுதான் நம்ம ப்ரமோட் பண்ணணுமா அப்படின்னு எனக்கு ஒரு சந்தேகம் வந்து இருக்குது. நாம வந்து எப்பவுமே நம்ம கல்ச்சர், நம்ம பண்பாடு தொடர்பான உயரிய விஷயங்களை நாம ஏன் பேசக்கூடாது? நாம என்னத்துக்கு நம்ம வந்து வெளிநாடுகளிலே இருக்கக்கூடியத பார்க்கலாம், எடுக்கலாம், ஆனா அதை இவ்வளவு விரிவாக பேசுவது போல ஏன் நம்முடைய நூல்களை நாம பேசக்கூடாது? ஏன் அப்படி நம்ம வந்து செய்யறது இல்ல? பெரும்பாலானவங்க இன்னைக்கு நான் கொலு பார்க்க போன வீடுகள் அத்தனை வீடுகள்லையும் அவங்க வீட்டு பிள்ளைங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க தமிழ் புத்தகம், இன்னைக்கு நான் அந்த திருக்குறள் புத்தகம் நான் எழுதின அந்த கதை புத்தகத்தை ஒவ்வொரு வீட்டுக்கும் கொடுத்தேன் நான் அன்னைக்கு போய். அப்ப வந்து அவங்க கிட்ட, அவங்க வீட்டுல இருக்கிற பிள்ளைங்க கிட்ட நான் கேட்டேன், நீங்க எல்லாம் தமிழ் படிப்பீங்களா? இந்த புத்தகத்துல சின்ன சின்ன கதைகள் இருக்கு, நீங்க படிப்பீங்களான்னு கேட்கும்போது அந்த பிள்ளைங்க சொல்றாங்க, நாங்க தமிழ் படிக்கிறது இல்ல, இங்கிலீஷ் தான் படிக்கிறோம், அதை தான் நாங்க சரளமா படிக்கிறோம், தமிழ் படிக்கிறது இல்லைன்னு அந்த பிள்ளைங்க சொல்றாங்க. அவங்க அம்மா கிட்ட எல்லாம் நான் சொல்லி இந்த புத்தகத்துல இருக்கிற கதையை படிச்சுட்டு என்கிட்ட வந்து சொல்ல சொல்லுங்க, ஒரு நாளைக்கு என்ன கதை படிச்சது, இல்ல எவ்வளவு புரிஞ்சுக்கிட்டது அப்படின்னு வந்து சொல்லுங்க அப்படின்னு நான் சொல்லிட்டு வந்தேன். அப்படி நாம ஒரு பக்கத்துல என்னன்னா தமிழ் வந்து வளர மாட்டேங்குது, படிக்க மாட்டேங்கிறாங்க, பேச மாட்டேங்கிறாங்க, புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்கன்னு ஒரு பக்கம் கவலைப்படுறோம். ஆனா இன்னொரு பக்கத்துல நாம இங்கிலீஷை ப்ரொமோட் பண்றோம், மற்றும் பிற மொழிகளை வெளிநாட்டிலே இருக்கக்கூடிய நூல்களை தான் நம்ம ப்ரமோட் பண்றோம், அதை பத்தி தான் நம்ம எப்பவுமே பேசுறோம், நம்ம பிள்ளைங்க கிட்ட அதை பத்தி தான் பேசுறோம், நம்ம வீடுகள்ல அதை பத்தி தான் பேசுறோம். நிறைய வீடுகள்ல ஆங்கில புத்தகங்கள் நிறைய வச்சிருக்காங்க, தமிழ் புத்தகங்கள் அந்த அளவு இல்லை. இப்ப நான் போன வீடுகள்லயும் நான் பார்த்துட்டு தான் வந்தேன். அப்படியெல்லாம் இருக்கும்போது ஏன் தமிழ்ல எல்லாம் இதெல்லாம் இல்லையா இல்லையா அப்படின்னு எனக்கு ஒரு சந்தேகம் வந்தது. அந்த சந்தேகத்தையும் உங்களுக்கு முன்னால வைக்கலாமே அப்படிங்கிறதுக்காக வைக்கிறேன். அதனால தயவு செய்து இதை யாரும் தப்பாலாம் நினைக்காதீங்க. இத கொஞ்சம் நீங்க வந்து உங்களுடைய கவனத்துக்கு எடுத்துக்கிட்டு போய் அந்த மாதிரி புத்தகங்கள் இருக்குதாங்கிறத வாங்கி நம்முடைய தமிழ் எழுத்தாளர்களை நம்ம வந்து ஊக்குவித்தால்தான் தமிழ் வளரும், தமிழ் எழுத்தாளர்கள் வளர்வாங்க. மொழிபெயர்ப்பு நூல்களையும் நாம வந்து கொடுக்கும்போது மொழிபெயர்ப்பாளர்களுக்கும் ஒரு ஆர்வம் வரும், நாம அது மாதிரி மொழிபெயர்க்கணுங்கிற எண்ணம் வரும். அதை வந்து நாம ஏன் செய்யறது இல்லை? நம்முடைய பேச்சு ஒன்றும் நம்முடைய செய்கை ஒன்றுமாக மாறி போனதற்கு என்ன காரணம் அப்படிங்கிறது எனக்கு ஒரு விடை தெரியாத ஒரு வினாவாக இருக்கிறது. அதை நான் இந்த தளத்துல கேட்பதற்கு என்ன காரணம் அப்படின்னா, இதுவரைக்கும் நான் பார்த்ததுல தமிழ் புத்தகங்களை பற்றி பேசியது மிக குறைவு.
ஆனா ஆங்கில புத்தகங்களை பற்றி பேசியதும் மொழிபெயர்ப்பு புத்தகங்களை பற்றி பேசியதும் மிக குறைவாக இருக்கிறது, அதையும் இதையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது. அதனால எனக்கு இப்படி ஒரு வினாவை எழுப்ப வேண்டும் என்ற ஒரு எண்ணம் என்னுடைய உள்ளத்துல தோன்றியது. அதனால நான் உங்ககிட்ட கேட்கிறேன், யாரும் தயவு செய்து தவறாக கருதாமல் நீங்க வந்து இதையும் உங்களுடைய கருத்தில வைத்துக் கொள்ள வேண்டும் அப்படின்னு நான் வந்து சிரம் தாழ்த்தி உங்க எல்லார்கிட்டையும் கேட்டுக்கொள்கிறேன்.
சார் Stephen சார், நீங்க பதில் சொல்றீங்களா?
இல்ல, ராமு சார் பதில் சொல்றாருன்னு இருக்காரு, அவர் சொல்லட்டும், அதுக்கப்புறம் நான் சொல்றேன். வாங்க சார்.
ஏன்னா நானும் கொஞ்சம் பதில் வச்சிருக்கேன்.
சொல்லுங்க.
நானும் கொஞ்சம்
ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸோ இந்த லேட்டஸ்ட் புத்தகங்களோ நம் வாழ்க்கையை மாற்ற போகின்றன. அந்த மாதிரி தமிழ்ல நம்ம வாழ்க்கையை மாத்துற மாதிரி இருந்ததுன்னா எனக்கு பயம் வந்து உடனே எடுத்துருவேன். இது தமிழ் புத்தகம் அந்த மாதிரி என் வாழ்க்கையை புரட்டி போடுகிற மாதிரி, என்னுடைய வாழ்க்கை சூழலையே மாத்துற மாதிரி, குடும்ப உறவுகளை மாத்துற மாதிரி, அலுவலகத்துல வேலை பார்க்கறத மாத்துற மாதிரி புத்தகங்கள் இல்லைங்கிறது தான் சோகமே தவிர நமக்கு தமிழோட சண்டையெல்லாம் கிடையாது. இந்த புத்தகம் ஏஐ என்ன பண்ண போகுதுன்னு சொல்லுது, சில பயமுறுத்துது, இந்த மாதிரிலாம் ஆயிரக்கூடுமோன்னு நான் அச்சப்படுகிறேன்னு சொல்லுது. இப்படிதான் நடக்கும்னு அது உறுதிட்டு சொல்லல. அப்ப இந்த மாதிரி புத்தகங்கள் நிறைய எழுதப்படுகிற போது இங்கிலீஷ்ல இருந்து படிச்சோம்னா நம்ம வாழ்க்கையில ஒரு தாக்கம் வருது இல்லை. இந்த கம்ப்யூட்டரோ இல்ல வாட்ஸ்அப்போ இல்ல யூடியூபோ இதெல்லாம் வந்து நம்மள நிச்சயமா தாக்கத்தை உண்டு பண்ணுகிறது. அப்ப நான் எதிர்கொள்ளணும்னா இந்த மாதிரி புத்தகங்களை படிக்கணும், இந்த மாதிரி செய்திகளை நான் மற்றவங்களுக்கு கொண்டு போகணும். தமிழ்ல அந்த மாதிரி ரெவல்யூஷனரி புத்தகங்களோ என் மீது இம்மீடியட் தாக்கத்தை உண்டு பண்ற மாதிரி புத்தகங்களோ காணவில்லை. அதுதான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. Stephen சொல்லுங்க நீங்க.
அது மட்டும் இல்ல, இன்னொரு விஷயம்னா, இப்ப இந்த புத்தகத்தை இவர் எழுதியிருக்காருன்னா இந்த புத்தகத்துக்காக எவ்வளவு ஆராய்ச்சி பண்ணியிருக்காருன்றது நிதர்சனம்.
Research based book.
அந்த நிதர்சனம் வந்து இந்த புத்தகத்துக்காக அவர் பண்ண ஆராய்ச்சிகள்ல நம்ம இங்க எழுதுற ஒரு ஆத்தர் கூட பேர் சொல்ற மாதிரி இல்லைன்றது கவலைக்குரிய ஒரு விஷயம்.
100 பக்கம்.
அது மட்டும் இல்ல, எந்த அளவுக்கு இவங்க ஆராய்ச்சி பண்ணுவாங்கன்னு நினைச்சோம்னா இவங்களோட ஆராய்ச்சி ரொம்ப ரொம்ப ஒரு பர்சன்டேஜ் கூட இருக்குமான்றது இது வந்து சந்தேகத்துக்குரிய, ஆத்தென்டிகேட்டா சொல்ல முடியல. ஒரு பண்ணாங்க, இதை கொடுத்தாங்க அப்படின்ற மாதிரி சொல்றதுக்கு ஒருத்தர் கூட நம்ம கிட்ட இல்ல. நம்ம தமிழ்ல எழுதுறதெல்லாம் என்ன எழுதுறாங்கன்னா, ஒண்ணு இவங்க புத்தகத்தை பார்த்து தமிழ்ல மொழிபெயர்த்துருவாங்க, இல்ல கதை எழுதுவாங்க, இல்லையா கட்டுரை எழுதுவாங்க, இல்லையா ஃபுல்லா இமேஜினேஷன் ஸ்டோரி எழுதுவாங்க. இதுதான் எழுதுற நம்ம ஆத்தர்கிட்ட இருக்குது, நம்ம கிட்ட இருக்கிற ஒரு பழக்கமே தவிர, நம்ம முதல்ல என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி நம்ம மொழியில எழுதி எல்லாரையும் படிக்க வைக்கணும் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா ஒரு பிரமாதமான ஒரு சயின்டிபிக் நூலு பல ஆத்தென்டிகேஷனோட ரிசர்ச் பண்ணி உலகம் பூரா சுத்தி உலகம் பூரா இருக்கிற தகவல்களை சரி பண்ணி அந்த தகவல்களுடைய நம்பகத்தன்மையை இந்தந்த இடத்துல இது இது எடுத்தோம், இவங்க இந்த இது சொல்லியிருக்காங்க, அப்படின்ற ரெக்கார்டோட ஒரு பெரிய புத்தகம் எழுதுனா எல்லாரும் விரும்பி படிப்போம், எல்லாருமே கொடுப்போம். இந்த அதை மிகப்பெரிய நம்மளால எந்த அளவுக்கு நம்ம அதை பிரபலப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு பிரபலப்படுத்தலாம். இந்த விஷயம் வந்து இதை வந்து நம்ம நீங்க ப்ரொமோஷன் சொன்னீங்க, ஆனா வந்து நம்ம பிரபலப்படுத்தல. இந்த நூலையோ நோவலையோ யுவல் நோவா ஹராரியோ நம்ம பிரபலப்படுத்தல. ஒரு செய்தியை இந்த அளவுக்கு ஆராய்ச்சி பண்ணி அவ்வளவு அளவுக்கு தெளிவா கொடுத்திருக்காருன்றப்ப வரப்போறத டெக்னாலஜி பத்தி இவ்வளவு அளவுக்கு நிறைய செய்திகள் சொல்றாரு. அதாவது அந்த காலத்துல இருந்து ஆராய்ச்சி பண்ணியிருக்காரு. அது ஒவ்வொன்றும் அவர் புத்தகத்துல பின்னாடி எல்லாமே இருக்கும், எங்கெங்க அவர் ரெஃபரன்ஸ் எடுத்தாரு, எந்தெந்த இடத்துல இது கொடுத்தாரு எல்லாமே இருக்கும். அந்த ரெஃபரன்ஸ் எல்லாம் வச்சுதான் இருக்கிறதுனாலதான் இந்த புத்தகங்களை நாம சொல்லும் பொழுது பல கருத்துக்கள். இப்ப இந்த புத்தகம் வந்து எல்லாராலையும் படிச்சு புரிஞ்சுக்க முடியுமானா முடியாது. நார்மல் இங்கிலீஷ் இருக்காது. அப்ப அந்த ஆங்கிலம் தெரிஞ்சவங்க கூட படிச்சு புரிஞ்சுக்க முடியுமானா, இவ்வளவு குயிக்கா இவங்க ரெண்டு பேரும் படிச்சு முடிச்சு இவ்வளவு அளவுக்கு சொல்றாங்கன்னா, இவங்க ஏஜ்ல இவங்க ரெண்டு பேரும் 37 வயசு தான் ஆகுது. இவங்க வயசுல இருக்கிற 37 வயசுல நீங்க ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் நம்ம எடுத்தோம்னா புள்ளி விவரத்துல எனக்கு தெரிஞ்சு 1% ஆஃப் பீப்புள் கூட இதை எடுத்து இந்த அளவுக்கு குறிச்சு விளக்கமா சொல்லுவாங்களான்னா சந்தேகம் தான். அது அந்த சூழ்நிலை இருக்கிறதுனாலதான் இந்த மாதிரி ஒரு நூல்களை வந்து நாம எடுத்து நானும் நிறைய பேசியிருக்கேன், சைக்காலஜி நூல்கள்லாம் நிறைய எடுத்து பேசியிருக்கேன். அப்போ ஏன் எடுத்து பேசுறேன்னா இதுதான் காரணம். இப்ப நான் சொன்னதுதான் இந்த காரணம், இந்த மாதிரி காரணம் தான். அப்போ அந்த அளவுக்கு நம்ம ஆதாரபூர்வமா தகவல்களை கலெக்ட் பண்ணி ஆதாரபூர்வமா ஒரு நூலை எழுதி நம்ம வெளியிட்டோம்னா நமக்கு சந்தோஷம். வேணும்னா நம்ம எல்லாம் மைண்ட் your மைண்ட்ல நிறைய டேட்டா கலெக்ட் பண்ணி ஒரு ஆதாரமா ஒரு விஷயத்தை எடுத்து பெரிய புக்கு எழுதி வெளியிடுவோம் தமிழ்ல.
Add on information. இந்த புக்கு அமுதா மேடம்,
மகிழ்ச்சி மகிழ்ச்சி சார், ரொம்ப மகிழ்ச்சி.
தலைமையில.
அமுதா மேடம், இந்த புக்கு 492 பக்கம், 400 பக்கம் இன்ஃபர்மேஷன், 80 பக்கம் ரெஃபரன்ஸ். இது பூரா புத்தகம் அல்ல, ரெஃபரன்ஸ். இவ்வளவு இடங்கள்ல இருந்து இந்த மாதிரி நாங்கள் எடுத்திருக்கிறோம் அப்படின்னு கோட் பண்றாங்க.
எங்கெங்க எது எது எடுத்தாருன்றதுதான் அதுதான் விஷயம்.
அப்ப 400க்கு 80 பக்கம்னா 20% இதுக்கு அலாட் பண்ணிருக்கிறாங்க.
வந்துருச்சு.
80 பக்கத்துல 10ன்னு போட்டீங்கன்னா கிட்டத்தட்ட 800 ரெஃபரன்ஸ் இருக்குது உள்ள. இந்த 800 ரெஃபரன்ஸ் நம்ம எங்க கொடுக்குறோம்?